எப்படி கேட்குறது? எழுபத்தஞ்சு எண்பது நூறு கேட்குறது. அவன் பக்கத்து கேட்பான், பிரதர் தமிழ் பீப்புள் என்னத்த சொல்கிறான் அறிக்கையில் அவன் என்ன ஒரு நக்கலா சொல்கிறான். கேளுங்க, நானும் இப்படி எனக்கு ஒரு விஷயம் தெரியாண்டா தம்பி ராசா குஞ்சு எனக்கு இந்த விஷயம் தெரியா எனக்கு சொல்லி தரான்னு சின்ன பொண்ணு கேட்பேன். நீ யாருண்டா இந்த வீடியோவை கவனமாக பாருங்க பாருங்க. வன்னியாருக்குரியதா கேமராக்காரனும் வன்னியான் தான். வார் கொழுப்பு இறைச்சி கொழுப்பு இறைச்சி கொழுப்பு அடுக்கடுக்கா விழாப்பாடு. அப்படியே ஒரு பிடட்டல் ஒன்று போட்டா அல்லது ஒரு வேட்டைக்கறி ஒன்று போட்டா சொர்க்கம் தாலாட்டும். அதோட அந்த கட்டிங் குட் Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. இன்றைக்கு ரெண்டாம் தேதி வளமை போல உயர்ச்சி இறைச்சி வாணிபம் அதானே? ஓமடா இந்த கடை பேர் தானே உயர்ச்சி இறைச்சி வாணிபம். இந்த கிழமை என்னென்ன வந்திருக்குது? அப்போ வருஷம் என்ன நத்தார் வருஷம் எல்லாம் முடிஞ்சா பிறகும் கடை என்ன காஞ்சி போயிருக்குதா அல்லது வாட்ட சாட்டமாக எல்லா பொருளும் இருக்கான்றதை நீங்கள் பார்க்குறவங்களுக்கு தெரியணும். ரெண்டாவது எங்கள்கிட்ட என்னென்ன இருக்குன்றதை உங்களுக்கு சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறேன்டா. அப்படி தான் நீங்களும் வந்து எங்கள்கிட்ட சாமான் வாங்குவீர்கள். நானும் ஒரு சின்ன முதலாளியாக இருக்கிறனால அப்படியே பெரிய முதலாளியாக மாறுவேன், அப்படி தானே? ஓகே தம்பியா, ஓடியா ஓடியா முன்னுக்கூடியா, ஒட்டைக்கு வா ஒட்டைக்கு வா ஒட்டைக்கு வா. எடுத்துதா இந்த பொருளை எடுத்துதா, இந்த சின்ன நாளில் எடுத்தா. அப்போ காட்டுக்காடை காட்டுக்காடை மற்ற தூக்கிதா காட்டுக்காடை. இது அவங்க இங்கே சொல்கிறாங்க பொட்ரேச்சன்னு சொல்லி. உண்மையாக இந்த விளக்கம் என்னென்னா கௌதாரி. இங்கே காட்டுக்காடைன்றாங்க. வெடி வச்சு வாரது இங்கிலீஷில் பொட்ரேஜன்னு சொல்கிறது. உண்மையாக அதை நான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்க பொட்ரேஜன்னு பார்க்க கௌதாரி எங்கள்கிட்ட இருக்குது. பாருங்கோ எப்படி ஐட்டம் வந்து நல்ல பெருசு, அப்படியே பொரித்து சாப்பிட அந்த மாதிரி இருக்குது. கட்டிங் குட்டிங் பீப்புள் கௌதாரி பொரியல் வேறு லெவலில் இருக்குது கௌதாரி பொரியல். அடுத்த காட்டுக்கோழி தூக்கிதா, காட்டுக்கோழியை முழுசாக உள்ள தூக்கிதா, வெட்டி வச்சுக்கிறதையும் தூக்கிதா. இது வந்து காட்டுக்கோழி அப்படியே முழுசாக பைக் பண்ணி இருக்குது. கேமரா தம்பி காட்டுக்கோழியை தட்டி காட்டுங்க. காட்டுக்கோழி இது காட்டுக்கோழி முழுசாக இருக்குது. இந்த காட்டுக்கோழியை நாங்கள் வெட்டி வச்சுக்கிறோம். இதை இங்கே என்ன சொல்கிறோன்னு சொன்னால் பெசனன்னு சொல்கிறது. நாங்கள் காட்டுக்கோழின்றது இங்கே பெசனன்ற பேரில் இருக்குது. பாருங்க, இதை வெட்டி வச்சுக்கிறோம். அதே போல் காட்டுக்கோழி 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 எடுத்துக்க நாலு பேர் வந்து கஸ்டமர் வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. எடுக்கிறதும் கட் பண்ணுறதும் எடுக்கிறதும் கட் பண்ணுறாண்டு. இப்போ நாலாவதுலாம் காட்டுக்கோழியை காட்டுற தெரிந்தானே காட்டுக்கோழி ஒரு பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். இந்த காட்டுக்கோழி எடுக்க போகிற இடத்துல ஒரு சம்பவம் இருக்குது. வெள்ளைக்காரர். இப்போ நான் போய் காட்டுக்கோழி எப்படி கேட்குறது? எழுபத்தஞ்சு எண்பது நூறு கேட்குறது. அவன் பக்கத்து கேட்பான், பிரதர் தமிழ் பீப்புள் என்னத்தை சொல்கிறான் அறிக்கையில் அவன் என்ன ஒரு நக்கலா சொல்கிறான். தெரிந்தானே காட்டுக்கோழி என்ன செய்ய வேண்டும், முருக்கங்காய் விளையாட்டு. அதனால் வெள்ளைக்காரன் அதை என்ன நான் போய் இப்படி ஐம்பது எழுபதுன்னு கேட்பான். தமிழ் பீப்புள் ம் ஓகே. காட்டுக்கோழியை பாருங்க, உண்மையாக உரிச்சு அப்படியே வெட்டி வச்சுக்கிறோம். என்ன எவ்வளோ ரெட்டாக இருக்கான்னு பாருங்க. இதுலேருந்தே விளங்கும் உங்களுக்கு ஓர்கானிக் மஞ்சள் கொழுப்பு இருந்தால் ஃப்ரீ ரேஞ்சுன்றது அர்த்தம். மஞ்சளாக கொழுப்பு இருந்தால் என்ன மிருகத்திலேயும் கொழுப்பு காடு மஞ்சளாக இருந்தால் அது வந்து நல்ல ஃப்ரீ ரேஞ்சாக ஓடி ஆடி திரிஞ்ச மிருகம் அர்த்தம். அதுதான் அந்த காட்டுக்கோழி. நார்மலாகவே கோழி இறைச்சி சூடுன்னு அதுதான் வெள்ளக்காரன் அப்படி சொல்கிறான் போனக்கு. பகடி சொல்லல உண்மை கதை. நக்கலா சிரிப்பியல் காட்டுக்கோழி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. வேற வேற என்ன என்ன யார போகிற வேற ஆ ஆட்டு தலை. ஆட்டு தலையை சின்னனா வெட்டி மிஷினில் வெட்டி அந்த மூளை எல்லாத்தையும் மேலே வச்சு அப்படியே பேக் பண்ணி வச்சுக்கிறோம். தமிழ்நாட்டுக்காரருக்கு தான் தெரியும் ஆட்டுத்தலை சமையல் எப்படி, ஆட்டுத்தலை குழம்பு எப்படி இருக்குமெண்டு. ஆட்டுத்தலை கிரேவி அந்த மாதிரி இருக்கு. நானும் ட்ரை பண்ணி பார்த்துக்கிறேன். இது ஆட்டுத்தலை. வேறதா ஐயா? இது வந்து ஊர் சேவல். அது நான் காட்ட தேவையில்லை, எல்லா இடங்கள்லையும் இருக்கும். எங்கள்கிட்ட இருக்குது ஊர்கோழி சேவல் வட்டி ஒரு கிலோ ஒரு கிலோ பேக் பண்ணி வச்சிருக்கு. நீங்கள் யோசிக்கலாம், ஏன் நீங்கள் அதை ஃப்ரெஷ்ஷாக வைக்காமல் வெட்டி பேக் பண்ணி வச்சுக்கிறீங்களாண்டு. இதில் என்ன ப்ளஸ் பாயிண்ட்ண்டா, இது ரேயில் பேக் பண்ணி வச்சால் நீங்கள் கொண்ட ஃப்ரீஸை பண்ணிவிட்டு அதை டீஃப்ரோஸ் பண்ணுறது சரியான ஈஸி. குயிக்காக அப்படி உருண்டை உருண்டையாக காட்டி ஃப்ரீஸை பண்ணுறதை விட இப்படி தட்டையாக கொண்ட ஃப்ரீஸை பண்ணி போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக இழக்கலாம். ரெண்டாவது பார்க்கிங் பிரச்சனை, உங்களோட டைம்ஸு எல்லாத்துக்காண்டியும் இப்படி வெட்டி பேக் பண்ணி வச்சுக்கிறோம். எங்களில் நம்பிக்கை இருந்தால் நீங்கள் நம்பி வாங்கலாம். இல்லை நம்பிக்கை இல்லையா நீங்கள் கேளுங்க, உள்ளுக்கு வெட்டி தருவினோம். இது காட்டுக்கோழி. மற்றது கிட்னி, ஆட்டினுடைய கிட்னி வேணுமெண்டா கூட எங்கள்கிட்ட இருக்குது, கிட்னி இருக்குது. வேறதா ஐயா? இது மாட்டு இறைச்சி, நல்லா கொழுப்புள்ள மாட்டு இறைச்சி, எலும்பில்லாத மாட்டிறைச்சி, மாட்டிறைச்சியும் இருக்குது. மற்றது கோழியின் இதயம், கோழியின் இதயம். இப்போ ஒரு ரெண்டு மணத்தியாலத்துக்கு முதல் இந்த செல்ல குட்டிகளுக்கு கோழியின் ஈரலும் ஜிசட்டும் வாங்கி வந்து கொடுத்தனார். ஆனால் அவங்க கவனமாக உள்ளுக்கு வச்சுக்கிறாங்க. வெளியில் வச்சா வித்துரும். அப்புறம் முதலாளி காசை பார்த்துட்டு வரேன்றதால அவங்களுக்கு காட்டை மட்டும் வச்சுட்டு மிச்சத்தை வைக்க இல்லை. அவங்களுக்கு சரியான விசுவாசிகள் அவங்களை இல்லை செல்ல குட்டியில் அவ்வளோ விசுவாசம். கொண்டு வாங்கடா, கொண்டு வந்து காட்டுங்கடா, பட்டியோட அதுக்கிட்டு வாங்கடா. அதே மாதிரி சிக்கன் தாய் போன்லெஸ், எலும்பு இல்லாது சிக்கன் பிரஸ்ட்டை விட சிக்கன் தாய் சூப்பராக இருக்கும். அங்கால எங்கட வீடியோ பார்க்குற ஒரு அக்காரால் அடிய ஓரக்கண்ணால் பார்த்துட்டு போகிறா. இப்படி இந்த வீடியோ இப்படி பார்ப்பா, தன்னை தான் பார்த்ததை சொல்கிறேன்ட்டு ஓரக்கண்ணால் ரெண்டு பார்த்துட்டு அங்கே போகிறா. அதே மாதிரி சிக்கன் தாய் எலும்பில்லாது நீட்டாக பேக் பண்ணி வச்சுக்கிறேன்.
இதுவும் பேக் பண்ணது தான் பன்னெண்டு
இது இது அஞ்சு கிலோ பேக் சிக்கன் இசர்ட் அஞ்சு கிலோ பேக். உங்களுக்கு தேவையண்டா அப்படியே ஒரு கிலோ பேக்காக பேக் பண்ணி தரலாம். இல்லை அஞ்சு கிலோ பண்ணணும்னா கூட அப்படியே புஷ்கர் தள்ளி விடலாம். அதே மாதிரி இது வந்து சிக்கன் ஈரல் தம்பி, இதில் பிளட் வருடா.
ஈரல்.
ஆ சிக்கன் ஈரல் நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வேணுமெண்டா தரலாம், வாங்குவோம். இது எப்படி மற்றது கொண்டா மான்மரே தான் சிவரொட்டி.
செவுரு.
சிவரொட்டி சத்த சோக குருதி சம்பந்தமான வருத்தங்களுக்கு இந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு அவைக்கெல்லாம் நல்லம். அதாவது தமிழ் பாட்டிமார் மூலிய என்ன சொல்கிறது, தமிழ் வைத்தியக்காரருக்கு தான் தெரியும் சிவரொட்டின்ற பவர். அவ்வளவுக்கு திறமான ஐட்டம் எங்கள்கிட்ட இருக்குது சிவரொட்டி. மற்றது ஊராட்டு பங்கு எப்படி என்று பாருங்கோ. ஊராட்டு பங்கு எங்கள்கிட்ட ஒருக்கா பங்கு வாங்கினீங்கன்னா திரும்பி திரும்பி வருவீங்கள். ஊராட்டு பங்கு வாங்கல உங்களுக்கு அந்த வயிற்றுக்குள்ளே உள்ள கொழுப்பு வேணுமெண்டா நிற்கிற வீட்டை கேளுங்கோ, அவை ஃப்ரீயாக தருவினம். நான் கொண்டு வந்து இங்கே வச்சிருக்கிறேன். ஊராட்டில் கொழுப்பு போட்டு சாப்பிடணுன்றாக்கள் அதை வாங்கலாம். கொஞ்சமாக போடுவோம், ஹார்ட் அட்டாக் வந்துடும். அதே மாதிரி மான் இறைச்சி பாருங்கோ, மான் இறைச்சி எப்படி இருக்கன்ட்டு. மான் இறைச்சி இது என்ன மர சின்ன ஆட்டு ஆ அரை கிலோ பேக்கெட், ஒரு கிலோ பேக்கெட் இல்லையா? ஓகே, மரையை வந்து அரை கிலோ பேக்கெட் வச்சுக்கிறோம். ஒரு கிலோ மரை ஒன்று உள்ளுக்கு நூற்றி முப்பது கிலோ மரை கொண்டு வந்த நான். அந்த மரை அங்கே எடுத்த இடத்துல வீடியோ எடுத்த நான். அந்த மரையின் பெருசாக ஃபுல்லாக அப்படி இருந்தாண்டு அதையும் இந்த வீடியோவோட கனெக்ட் பண்ணி விடுறேன். ரெண்டாவது மர ஃபார்முல மரம் எப்படி இருக்குது, மான் எப்படி இருக்குன்னு சொல்லி அதையும் வீடியோ எடுத்துக்கிறேன். இதில் கண்டினியூவாக அந்த வீடியோ கூட அட் பண்ணி விடுறேன், பாருங்க. ரெண்டே கடைக்கு வருது நூற்றி முப்பது கிலோ மர. அதை சோல்டர் எல்லாத்தையும் கலட்டி மூன்று பீஸா வட்டி கொண்டு வரேன். ரெண்டு மானும் ஒரு மரையும். இந்த மரத்தை பாருங்க, நூற்றி முப்பது கிலோ இந்த கிழமை வருது. எப்படி இதை கண்டு பாருங்க பொருளை. இதுதான் இந்த நான் மர வாங்குற இடம். இது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆயிரத்தி அஞ்சூறு ஏக்கர் காணியில் மரையெல்லாம் வச்சிருக்கிறோம் பாருங்க. இது எல்லாமே பெண் மர. அப்படியே உள்ளே கொண்டு வந்து சாப்பாடல் போடுவினோம். இது நேச்சுரலாகவே இயற்கையாக வளர்கிற இடம். நாங்கள் இதில் காட்டுற மரையை அவையை வடி வச்சு தருவினோம். நாங்கள் காட்டுற மாதிரியே தருவாங்க. எந்த மாதிரி எங்களுக்கு வேணுமோ அந்த மாதிரியே தருவாங்க. கூடிய பாகம் நான் இதுக்குள்ள காட்டுற இல்லைன்னா இங்கே ரெடியாகவே இருக்கும். வடி வச்சு ரெடியாகவே இருக்கிறபடியாக நாங்கள் அதை வடி வச்சு தாங்க இதை வடி தாங்கன்னு காட்டுற இல்லை, அவங்க வச்சுக்கிறதையே எடுத்துக்கொள்வோம். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கில் அவங்கள்ட்ட இருக்குது.
இது ஒரு பகுதி. இதுக்குள்ள சாப்பாடெல்லாம் அதுக்காக போட்டு விடணும். அதுக்குள்ள அதுக்குள்ள சாப்பாட்டை போட்டு விடணும். அவை தங்களை வாட்டுக்கு ரெண்டு சாப்பிடணும். இந்த பெரிய கலை மறை ஒன்றைக்கு பின்னுக்கு நிற்கிது பெரிய கலை. பார்த்தீங்கன்னா தானே. இது மானுகள் பாருங்க. அதில் காட்டினான் மறைய காட்டினான். இது மான் நிற்கிற இடம். இதுவும் அதே மாதிரி தான். ஒரு ஒரு அஞ்சூறு ஏக்கர் வரும் நினைக்கிறேன். அதுக்குள்ளே வச்சிருக்கணும் மான் ஐட்டம். முதல் காட்டினது மரி ஐட்டம், இப்போ காட்டுறது மானுகள் பாருங்க. மானில் ரெண்டு இங்கே வேறு வித்தியாசமான மானுகள் இருக்குது, கொஞ்சம் வேறு கலரில். எங்கட ஒரு புள்ளி மான் நிற்கிது. இந்த இது எங்கட ஒரு புள்ளி மான், புள்ளியில் கலமானது. அதே மாதிரி இஞ்சால பாருங்க, இதில் ஒரு வேறு விதமான மான் ஒன்று நிற்கிது. மான் தான். அவங்களை கேட்டால் இது மான்னு சொல்கிறாங்க. மரம் மாதிரி ஆனால் மான். இந்த வீடியோ போடுறதுன்ற நோக்கம் ஒன்றே ஒன்று தான். ஏன் இந்த வீடியோக்கள் போடுறேன்டா, இப்படியான இடங்கள்ல இருந்து ஃப்ரெஷ்ஷான அல்லது நல்ல இறைச்சிகளை தான் எங்களோட கடைக்கு கொண்டு வரோம்ன்றதை காட்டுறது தான். அப்போ யோசிப்பீங்கள், என்னடா இதில் பாருங்க ஒரு மரி ஒன்று ரெண்டு பார்த்து நிற்கிறார் பாருங்க, என்னடா இவன் இப்படி வீடியோ இல்லாத இந்த இப்படியான வீடியோக்கள் போடுறான்டா. பார்க்கணும் நீங்கள் உண்மையாக தரமான இடங்கள்ல இருந்து வருதா அல்லது ஃப்ரோசின் இறைச்சியை டீஃப்ரோஸ் பண்ணி விற்கிறனா என்றது தெரியணுமெண்டாக்காண்டி தான் இதை காட்டுறேன். இதுதான் நம்ம ஐட்டம் ஜக்கக்கா குக்கா. ஜக்கக்கா குக்கா காட்டு பண்டி ஒரு ஒரு கிலோவா வெட்டி பேக் பண்ணிருக்கு. நம்மடா தம்பி அப்படி இதே காட்டு அடி அடிக்கிறாங்க. அன்றைக்கு தான் ஓடர் அடித்து போக போகுது பாருங்க. எல்லாம் வெட்டி பங்கு அடிக்கிறாங்க பொடிய. இதுக்குள்ள வேறு என்ன இருக்குது? மாட்டிறைச்சி இருக்குது, சிக்கன் லெக் இருக்குது, ஆட்டின் ஈரல் இதயம் இதெல்லாம் எல்லா கடையிலும் இருக்கிற மாதிரி எந்த கடையிலையும் இருக்குது. இதுதான் எந்த கடையில் மெயின் ஸ்பெஷல். இதுக்காகவே ஒரு டீம் இங்கே தேடி வருது. அதோட இன்றைக்கு விடிய ஒரு குட் நியூஸ், ஃபின்லாண்டில் இருந்து ஒரு அண்ணன் கோபிநாத்தன் சொல்லி ஒரு ஃபின்லாண்டில் இருந்து ஒரு அண்ணன் எனக்கு போன் அடிச்சு, அண்ணன் கூட வீடியோலாம் பார்க்குறாங்க, இங்கே லண்டன்ல இருந்து ஃபின்லாண்டுக்கு அனுப்ப மாட்டீங்களான்னு கேட்டார். உண்மையாக யூரோப்புகளுக்கெல்லாம் அனுப்பக்கூடிய இது இல்லை, என்ன அது மீட்டுன்றபடியாக அனுப்ப இல்லாது, மன்னிச்சு கொள்ளுங்க. வேணுமெண்டா வாங்கோ, லண்டனுக்கு வாங்கோ, அல்ல கொள்ளையா அதெல்லாம் வடிவாக காய்ச்சி கீச்சி சமைச்சு சாப்பிட்டு கீப்பிட்டு நானும் பாரன் சாப்பிட்டு சந்தோஷமாக ஒரு பண்ணெடுப்போம். காட்டு பண்டிகை காட்டையா இங்கே வெட்டி மூச்சு வச்சிருக்கு. அதை சொல்லி வந்த வன்னியார் வன்னியார்னுண்டா இந்த வீடியோவை கவனமாக பாருங்க.
பாருங்க, வன்னியாருக்குரியதா கேமராக்காரனும் வன்னியான் தான். வார் கொழுப்பு இறைச்சி கொழுப்பு இறைச்சி கொழுப்பு அடுக்கடுக்கா விழாப்பாடு. அப்படியே ஒரு பிடட்டல் ஒன்று போட்டா அல்லது ஒரு வேட்டைக்கறி ஒன்று போட்டா சொர்க்கம் தாலாட்டும். அதோட அந்த கட்டிங் குட்டிங் பீப்புள் யோசிச்சு பாருங்கோ, இந்த பீஸில் கட்டிங் குட்டிங்குக்கு எப்படி இருக்குமென்று யோசிச்சு பாருங்க, சூப்பராக இருக்கும் இது. அதே போல் இல்லை இது வேணாம் கட்டிங் குட்டிங் இல்லை எங்களுக்கு கறி வைக்கக்கூடிய மாதிரி ஒரு பீஸ் வேணும்னு சொன்னால் இங்கே பாருங்க, கறிக்குரிய மாதிரி நல்ல மொத்த வாரோட நல்ல இறைச்சியும் இருக்குது. வார்ந்த சைஸை கலந்து காட்டுறேன். ரெண்டு இஞ்சி வார், ரெண்டு இஞ்சிக்கு வார் நிற்குது, நல்ல மொத்த வார். இல்லை எங்களுக்கு கொழுப்பு கூட வேண்டாம், கொழுப்பு குறைஞ்ச இதாக வேணுமெண்டா கேட்டால் கூட உள்ளுக்கு இருக்குது, எடுத்து தருவோம். வேறு என்ன காட்டுவோம்? அப்படியே வாங்க, உள்ளுக்கு வாங்க தம்பியா, உள்ள போட போடாக்கா, உள்ளுக்கு போ, உள்ளுக்கு போய் தம்பியா, அப்படியே உள்ளுக்கு போங்க கூல் ரூமுக்குள்ள. இது அந்த நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன் நூற்றி முப்பது கிலோ மரையன்னு சொல்லி காட்டியிருப்பேனே, காட்டுறேன் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். இதுதான் மரையன்ற சைஸை பாருங்க, நூற்றி முப்பது கிலோ. அப்படியே அந்த முன்பக்கத்தை காட்டையா, இது வந்து அது இந்த முன்பக்கம் பாருங்க எப்படி இருக்கண்டு. அந்த கால் காலை கரண்டியாச்சு, காலத்தை காட்டு, காலை முன்னம் காலை மட்டும் காட்டு, எத்தனை நேரம் முன்னம் காலை பாருங்க, இப்படி தத்த பிடிப்பா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்க. அப்படி இறைச்சியை பிடிச்சி காட்டுறான், அப்படி இறைச்சியை பிடிச்சி காட்டு, என்ன எப்படி இருக்குன்றதை காட்டு. ரைட், இதைத்தான் மெயினாக காட்டணும். ரெண்டா இங்கே நாங்கள் ஃப்ரெஷ் விற்கிறோம்ன்றதுக்கு இதுதான். எவ்வளவு தத்த பிடிப்பா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்க. அதில் வடி வச்ச இடம், வடி வச்ச பகுதி இடம் பார்த்தீங்களா? இது இப்படி அப்படி அங்கால காட்டு பண்டிகை காட்டுங்கோ, அங்கால காட்டு பண்டி நிற்குது, காட்டு பண்டி இருக்கு அங்கால. அப்படி அங்கால ஊராடு, ஆட்டை காட்டு கொஞ்சால ஊராடு அங்கால. அப்படியே காட்டுக்கோழியை காட்டு தம்பி, காட்டுக்கோழி கீழே வச்சுருக்காங்க, காட்டுக்கோழியை காட்டு. இது காட்டுக்கோழி வந்திருக்குது. எப்படி எல்லாம் மஞ்சள் கொழுப்போட நல்ல சதப்பிடிப்பா நஞ்ச மஞ்சள் கொழுப்போட வந்திருக்குது காட்டுக்கோழி. சரிதானே? ஓகே, அப்படியே வாயா வழியால, அப்படியே வழியா வாடா தம்பி, அப்படியே கொண்டு வா வழியால. அப்படியே முன்னுக்கு போ, முன்னுக்கு போ, முன்னுக்கு போ, முன்னுக்கு போ. கடைக்கு ரெண்டு காய்ச்சா தான் ஜாலியாக சந்தோஷமாக இருக்கும். எங்கள்கிட்ட இவ்வளவு சாமான்களும் இருக்குது. அல்ல உங்களுக்கு ரெஸ்டாரண்ட் வச்சுக்கிறார்கள், அவைக்கெல்லாம் மான்மர ஹோல்சேலாக எலும்பில்லாமல் அல்லது போ எலும்போட துடகராச்சி அப்படி எல்லாம் வேணுமெண்டா சொல்லுங்கோ. ஹோல்சேலாக எடுத்தெல்லாம் மலிவாக எடுத்தெல்லாம் எல்லாமே நான் ஒரு ஒருத்தர் ஒரு சப்ளையர்கிட்ட வாங்குறேன் இல்லை. மான் மரையண்டா வெடி வைக்கிற இடத்துல அல்லது வெடி வச்சு கொண்டு கொடுக்குற இடத்துல எடுக்கிறது. ஆடு வந்து ஆடு கொள்கிற ஸ்லாட் ஹவுஸில் எடுக்கிறது. இப்படி எல்லாமே ஸ்பாட்டில் போய் எடுத்துகிட்டு வரேன் நான். கடையை கணிக்க கேட்பீங்களா, என்ன கேட்டீங்களே கடையை கணிக்கிறீங்களே இல்லைண்டு இப்படி போய் ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கொண்டு வரதால கடையை கணிக்கிறேன். இன்றைக்கெல்லாம் இரவு மூன்று மணிக்கு போய் இப்போ தான் வந்தேன் நான்.
எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கணுமென்றக்காண்டியே நான் வெளியால் ஃபீல்டில் ஓடிக்கொண்டிருக்கிறேன். அதால் கடையை நிற்கிறேன் இல்லை. நிறைய பேர் என்ன தேடி வாரீங்கள். போன் அடிச்சு போட்டு வந்தீங்கன்னா அந்த டைம் இங்கே நிற்பேன். எல்லோரும் வந்து வந்து போட்டு கேட்டுட்டு போகிறீங்கள். கடைக்கு நான் நிற்கிறது சரியான குறைவு. அப்பப்போ கனடா கனடா போகிறதானே, கிடை கிடை இவங்களும் போகிற நான் கனடாவோ இங்கே சல்லியர் விளையாட்டு காட்டுவாங்க. அவன் மற்றது குறநெறியல் இருந்தால் புதுப்படிகளானே அவங்கள செய்வாங்க. குறநெறியல் இருந்துன்னு சொன்னால் சொல்லுங்க, நிவர்த்தி செய்யலாம். வேறு என்ன என்ன ஒரு குட் நியூஸ் சொல்லணும். எனக்கு க நீண்ட நாள் ஆசை என்னண்டா, இந்த யூகேக்கு வாராக்கள் வந்தாக்களும் வாராக்களும் இப்போ என்ன மாதிரி ஆக்கள் எல்லாம் இங்கிலீஷ் வந்து ஐக்கம் ஜூக்கம் இங்கிலீஷ் நோக்கம், அதாவது ஆங்கில அறிவு முப்பது வீதம். கொஞ்சம் படித்த மேதாவிகள் வாரது இங் ஆங்கில அறிவு உள்ளாக்கள். அவை படித்த இல்லை ஆங்கில அறிவு உள்ளாக்கள் மேதாவிகள். அவை அவைக்கு அவை என்ன நினைப்பேன் எப்படின்னா, ஆங்கில அறிவு தெரிஞ்சால் ஏதோ பெரிய லண்டன்ல ஏதோ லண்டனையே விலைக்கு வாங்கலாம் வந்து. நான் இந்த ஐக்கம் யூக்கம் நோ இங்கிலீஷ் நோக்கமோட வச்சு தான் இந்த பிஸ்னஸை ரன் பண்ணுறேன். சாமான் வாங்குற தொண்ணூற்றி ஒன்பது வீதமான ஆட்கள் வெள்ளையிட்டு தான் வாங்குறேன். அவ்வளோ கிராமங்கள் அட்டி மட்ட கிராமங்கள்லையும் போய் எந்த அறகுறை இங்கிலீஷை வச்சு தான் நான் சாமான் வாங்கிட்டு வாரேன். அவங்க நான் கதைக்கிற இங்கிலீஷை வச்சு அவங்க ஒரு அவர் நல்ல ஜாலியாக ஆகிட்டு கொள்கிறாங்க. ஓகே, ஒரு வேறு நாட்டுக்காரன் வந்து தங்களோட மொழியை கதைக்கிறதுக்கு ட்ரை பண்ணி தங்கள்கிட்ட சாமான் வாங்கிட்டு வாரான்ட்டு. எங்கடையாக இருக்கிறவங்க அங்கே படிச்சுட்டு வந்தார்கள், அந்த ப்ராப்பராக இங்கிலீஷ் கேட்கிறார்கள். அவே ஒரு நக்கல் இல்லை, ரெண்டு மூணு படி நடந்திருக்கு. என்ன ஆளுக்கு இங்கிலீஷ் இல்லை, ஆள் கொஞ்சம் மட்டும் மட்டும் இங்கிலீஷ் பெருசாக ஆளுக்கு காணாது. அடே, மொழின்றது ரெண்டு பேரோட ஒரு கனெக்ட் பண்ணுறடாப்பா, அதுக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இல்லை. சரிதானே? அது யாராக இருந்தாலும் நீங்கள் மொழியை வச்சு மற்றவனை மட்டம் தட்டுறீங்களா இருந்தால் உங்களோட மொழிக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இல்லை, அதாவது நாலேஜுக்கும் சம்பந்தம் இல்லை. ஒன்றில் பட்டறிவில் கூடவா இருக்கணும் அல்லது படிப்பறிவில் இருக்கணும். இப்போ படிப்பறிவு இருக்குது அண்டி போட்டு பட்டறிவில் கொட்ட விடாது. அப்போ ரெண்டும் ஈக்குவலாக இருக்கணும். தெரியாதவனுக்கு சொல்லிக் கொடுப்போம், தெரிய தெரிஞ்சவனை தெரிஞ்ச தெரியாத கேளுங்க. நானும் இப்படி எனக்கு ஒரு விஷயம் தெரியாண்டா தம்பி ராசா குஞ்சு எனக்கு இந்த விஷயம் தெரியா எனக்கு சொல்லி தரான்னு சின்ன பொடியன்ட்டே கேட்பேன். நான் என்ன செய்யறதில்லை, எனக்கு தெரிஞ்சோன்னு சொல்லி பீத்துறையில். தயவு செய்து எங்கடையாக்கள் தமிழாக்கள்லான உங்களை தெரிஞ்சு கொள்ளுங்கோ, அது உங்களுக்கு கூடாது. என்னட்ட ஒரு படியன் போது சற்று கவலைப்பட்டவன் அண்ணா அவனோட சின்ன பொடியன் வந்தண்ண எனக்கு நல்லா தண்டை ஆங்கிலம் குறைவுண்டு அதில் சுட்டி காட்டி நக்கல் அடிக்கிறான்ண்டு. இது எனக்கு தெரிஞ்ச ஒரு அட்வைஸாக அதில் சொல்கிறேன். அப்படி பிடிக்காதீங்களேண்டா, இது நான் சொல்கிறது பிடிக்கலண்டா கீழே வந்து கொமெண்ட்ஸில் என்ன கழுவி ஊற்றுங்கோ, கழுவி வட்டி ஒரு வாளியில் வச்சு கழுவி ஊற்றுங்கோ. ஐ ஆம் ஓகே, நான் இதெல்லாம் ஓகே ஆகிட்டு கொள்ளுவேன். சரிதானே? கதைச்சு வீடியோவுக்கு எல்லாம் முடிக்கிறேன். Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு.